ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? ஒவ்வொரு நாளும் இணையதளத்தின் மூலமாய் அன்பின் வார்த்தைகளை கண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், தேசம் எங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த வார்த்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். தெளிந்த புத்தி உள்ளவனாகிறேன். 1 பேதுருவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நீங்கள் விழித்திருங்கள், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று சொல்லி கர்ச்சிக்கும் சிங்கம் போல் அலைந்து கொண்டிருக்கிறாராம். அந்த பிரச்சனைக்கு தப்பித்துக் கொள்ள கர்த்தருடைய அபிஷேகத்தை சார்ந்து கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவனாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆடையின்றி வஸ்திரமின்றி கல்லறையில் வசித்தவன் கர்த்தரை கண்டு கொண்ட போது, அவன் இயேசுவால் விடுதலை பெற்றுக் கொண்ட போது, அவன் ஆடை அணிந்து புத்தி தெளிந்து ஆண்டவர் பாதத்தில் இருந்தா. அவன் மற்றவர்களுக்கு இயேசுவை குறித்து சொன்னா. ஆம், லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தன் தகப்பனிடத்திலிருந்து பிரிந்து சென்ற இளைய குமாரன் புத்தி தெளிந்தான். ஒன்றுமில்லாதபடி உணவு கூட பஞ்சமாயிருந்தபோது ஆண்டவரை தேடி வருகிறான். புத்தி தெளிகிறான். சில இடத்துல பாருங்க, புத்தி தெளியாதனால கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து அநேகர் நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஹல்லேலூயா. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் ஒரு நாள் இப்படி அந்த சகோதரி சொன்னார்கள், என் கணவருக்கு கிடைத்த 32 லட்சம் ரூபாயை ரியல் எஸ்டேட் என்று சொல்லி ஒரு சகோதரன் வந்து என்னோடு கூட பேசி அதை வாங்கி சென்றார். முதல் மாதம் மாத்திரம் 10,000 ரூபாய் கொடுத்தார். நான் திரும்பி கேட்டேன், இது வரும் உங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னாங்க. 32 லட்சத்தை இழந்து கண்ணீரோடு நிற்கிறாங்க. இன்றைக்கு 2 வருடமாகிறது, ஒன்றும் இல்லை என்று சொன்னார்கள். கண்ணீரோடு சொன்னார்கள். காரணம் என்ன? நம் புத்தி இல்லாமல் கர்த்தர் கொடுத்ததை புத்தி இல்லாதபடி நாம் கொடுத்து விடுகிறோம். கர்த்தர் அல்லவா கொடுத்திருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால், இந்த இளையகுமாரன் தகப்பனை தேடி வந்தது போல நீங்களும் நானும் தெய்வத்தை தேடி வர வேண்டும். சிலுவையிலே ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசுவின் பாதத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள். சில இடங்களை பாருங்க, இந்த இளையகுமாரனை குறித்து வேதம் சொல்கிறது, பன்றிக்கு கொடுக்கின்ற உணவு கூட இவனுக்கு கிடைக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? சில வேளையில் பன்னி கூட நமக்கு பாடம் சொல்லி கொடுக்க முடியாது கர்த்தர் நடத்துவா. பரம தகப்பனின் அன்பை நமக்கு அது வெளிப்படுத்தும்படியா சில வேளைகளில் இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நடத்துவா. எனக்கு அருமையானவர்களே, பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்திருந்தாராம்.
நீங்களும் நானும் எப்படி இருக்கின்றோம்? நம் அறிவு தெளிவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருங்கள், ஜெபித்திருங்கள். காத்திருப்பது என்று சொன்னால் என்ன? ஜெபித்திருங்கள். விழித்திருப்பது என்று சொன்னால் என்ன? ஜெபிக்க வேண்டும். நீங்கள் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொன்னாரே, சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள் என்று சொன்னாரே. என்னோடு கூட ஒரு மணி நேரம் விழித்திருந்து உங்களால் ஜெபிக்க கூடாமல் போயிற்று என்று சொல்லி தன் சீஷர்களை பார்த்து இயேசு கேட்டார்கள். அதே கேள்வித்தான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சமூகத்தில் ஆவியில் நிறைந்து ஜெபித்து இருப்பர் என்று சொன்னால் நம்ம புத்தி கெட்டாத காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அல்லேலூயா. புத்தியுள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாளா? வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னால் சாதாரண ஒரு காரியம் அல்ல, புத்தி வேண்டும். பெண்களை குறித்து வேதம் சொல்கிறது. நீதிமொழியின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் கடைசி அதிகாரத்தில் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் பெண்களை குறித்து மேன்மையான ஒரு பகுதியாய் அதை நாம் பார்க்கிறோம். புத்தியுள்ள பெண் வீட்டை கட்டுவாள். எனக்கு அருமையானவர், நம்முடைய குடும்பம் கட்டப்பட இன்றைக்கு பெண்களும் ஆண்களும் குடும்ப தலைவர்களும் தலைவிகளுக்கும் ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் தெளிந்த புத்தியோடு என் பிள்ளையை நான் எப்படி நடத்த வேண்டும், என் குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், என் குடியிருப்புக்கு தேவையானது என்ன என்பதை குறித்து ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவா. இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எனக்கு ஒரு தெளிந்த புத்தியை தாரும், சிந்தையில் ஒரு தெளிந்த புத்தியை தாரும். இதுவா அதுவா என்று அல்ல, ஆண்டவரே நீர் எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக அவர் கொடுப்பார். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய பாதத்தில் ஜெபித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும், ஆண்டுகளும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.